ஏலப்பா ஏலப்பா சாமி ஏல.
மங்களம் பாடக்கூடாது, ஏன்னா தொடர்ந்து நாம சங்கீதம் நடக்குது.
ஆ கீது நடக்குது, அதுக்கு தான் சரி.
ஆமா, கடைசி ஒரு பாட்டு பாடிடலாம்.
என்ன பாடு? ஆ எல்லாம் வானான்றாங்க.
கடைசி ஒரு பாட்டு பாடி முடிச்சு மங்களம் பாடக்கூடாது.
மங்களம் வானா, மங்களம் வானா, பூரா பூர்த்தி ஆகாதுக்கு மங்களம் நீங்கள் பாடும்போது.
மங்களம் வேண்டாங்க சாமி, நாம சங்கீதம் நாமாவளி ஏதோ ஒரு பாடி முடிச்சிடலாம்.
சரி சரி. தரணி ஆணிரை மேகனி போய் அருமரும் தவதறியாய் கண்ணா, ஆணிரை மேகமோய் அருமரும் தவதறியாய், இந்த கானகமெல்லாம் ஓடி உன் கால்கள் கடுக்குமே கரிய திருமேனியே வாடாய். கானகமெல்லாம் ஓடி உன் கால்கள் கடுக்குமே கரிய திருமேனியே வாடாய். இந்த பானையில் பாலை பருகி பெற்றார் தாய்மாரெல்லாம் சிரிப்பார். யசோதம்மா கோபுறான். பானையில் பாலை பருகி பெற்றார் பாய்மாரெல்லாம் சிரிப்பார். தேனிலும் இனிய பிராணனே செம்பக பூசூடவாராய் கண்ணா. நான் வளர்த்த கண்ணா, நான் செம்பக பூசூடவாராய் கண்ணா.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தரிக்கிலனாகி தான் தீங்கி நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உனை நான் வருந்தித்து வந்தோம்.
இன்னொரு ஆள் கண்ணு ஒரு கண்ணு
பறை தருகியாகில் திருத்தக்க செல்வகமும் சேபகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தோளோர் என்பவாய்.
ஆள் நில்லாத நல்லா உட்காரு.
வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் என்பவாய்.
லட்சுமி ரமண கோவிந்தா,
அரையோ
jagannatha perumal திருவடியே கோவிந்தா.
சரணா.
மதுசூதன மிதி மதன தயிரையெல்லாம் கலந்திடுவோம்.
சுதனா தயிரையெல்லாம் கலந்திடுவாய்.
மதுசூதன மிதி மதன தயிரையெல்லாம் கலந்திடுவோம்.
அதிவதனா மதுசூதனாம் கையந்த பாலை கலந்திடுவாம்.
மதுசூதன மிதி மதன தயிரையெல்லாம் கலந்திடுவோம்.
அதிமதனா மதுசூதனா கறந்த பாலை கலந்திடுவாம்.
விதவிதமாய் மத்த எடுத்து மெல்லியரெல்லாம் கறந்திடுவோம்.
தினந்தீனமாய் மத்தெடுத கண்ணகள் நன்னைய கலந்திடுவாம்.
விதவிதமாய் மத்தெடுத்து மெல்லியரெல்லாம் கலந்திடுவார்.
தின தினமாய் மத்தெடுத்து மென்னையல் ஒன்றை கடந்திடுவாம்.
மதுசூதனா மிதி மதனா தயிரையெல்லாம் கடந்திடுவார்.
மதுசூதனா திருவனா கடந்த பாலை கடந்திடுவாம்.
மதுசூதனா மிதி மதனா தயிரையெல்லாம் கடந்திடுவா.
அதிமதனா மதுசூதனா அடைந்த பாலை கடந்திடுவாம்.
அம்மா கோபால மாதர்களே, தயிரெல்லாம் கடைஞ்சிட்டீங்க, வெண்ணெய் பா த இது மோரெல்லாம் சரியாயிருச்சா? வந்துச்சா வரல சாமி? ஏன் சாமி வரல? நீ காலையில் எழும்போது சூரியன் எழும்போது ஸ்ரீ ராமா கிருஷ்ணான்னு சொல்லி எழுந்து காலு கையை அழும்பி அந்த எம்பெருமான கிருஷ்ணன் நினச்சி ம மத்தை எடுத்து கடைஞ்சாதானே வெண்ணெய் வரும். கல்லெடுப்பு வெறுமனா சட்டு பால் திணிக்குது, அது எப்போ கரையிறது? இந்த புளிகளாம் இளம்பாட்டுக்குது, புருஷாம்பாட்டு தூங்குறான்னு சொன்னால் வராது. கண்ணனை நினச்சி கால் கை அலும்பி அந்த மத்தை எடுத்து கடைஞ்சாதான் வெண்ணெய் வரும். மதுசூதனா மிதி மதனா தயிர் பொலாலை கலந்திடுவாம்.
மதுசூதனா திருவயனா மறந்த பாலை கடந்திடுவான்.
விதவிதம் மத்தை எடுத்து மெல்லியரெல்லாம் கலந்திடுவான்.
வித விதமா மத்தெடுத்து வெண்ணையெல்லாம் கடந்திடுவான்.
காரா பசுவில் மொற காட்டெருமை ஆட்டி மொற.
காராம்பசுவு மோரே காட்டெருமை ஆட்டு மோரே.
காரா பசுவில் மொற காட்டெருமை ஆட்டி மொற.
காராம்பசுவு மோரே காட்டெருமை ஆட்டு மோரே.
காரா பசுவில் மொற காட்டெருமை ஆட்டு மொற.
காராம்பசுவின் மோரே காட்டெருமை ஆட்டு மாடே.
அம்மா மோர்கரம்மா, எந்தூருமா நீங்க? ஆயர்பாடி நீங்களா கோவிச்சிறீங்களா? என்ன வேலைம்மா மோர்? அப்படியா? காராம்பசுவில் மோர காட்டெருமை ஆட்டு மோர.
காராம்பசுவு மோரே காட்டெருமை ஆட்டு பாலே.
காசிக்கு ரெண்டு உலக்கு மோரு வாங்கலையோ அம்மா மர மோரு வாங்கலையோ.
காதிக்கு ரெண்டு காலு வாங்கலையோ அம்மாவா மோரு வாங்கலையோ.
காசிக்கு ரெண்டு உலக்கு மோரு வாங்கலையோ அம்மா மர மோரு வாங்கலையோ.
காதிக்கு ரெண்டு அழகு வாங்கலையோ அம்மா மோரு வாங்கலையோ.
அம்மா கோசினீங்களா? காலையில் கொண்டாந்துக்கிட்டே எங்கள் வீட்லையா காயிலுக்கு போயிட்டாங்க, காசு இல்லை, அதனால கடனாக ஊற்றிட்டு போறீங்களா? காலையில கொண்டு வந்தேன் கடன் கொடுக்க சம்மதம் இல்லை.
காலையில கொண்டு வந்த கடன் கொடுக்க சம்மதம் இல்ல.
காலையில கொண்டு வந்தேன் கடன் கொடுக்க சம்மதம் இல்லை.
காலையில கொண்டு வந்த கடன் கொடுக்க சம்மதம் இல்ல.
கடன் கொடுக்க சம்மதம் இல்லை.
கடன் கொடுக்க சம்மதம் இல்ல,
கடன் கொடுக்க சம்மதம் இல்லை.
கடன் கொடுக்க சம்மதம் இல்ல.
மோரு வாங்கலையோ அம்மா மரம் மோரு வாங்கலையோ,
ஆ மோரு வாங்கலையோ அம்மம்மா மோரு வாங்கலையோ,
ஏ மோரு வாங்கலையோ அம்மையார மோரு வாங்கலையோ.
ஆ மோரு வாங்கலையோ அம்மையார மோரு வாங்கலையோ.
சரி, எல்லாம் வித்தாச்சு, வீட்டுக்கு போகலாம். வெயில் இந்த பட்டணமெல்லாம் திரிஞ்சு களைப்பாக இருக்குது. இந்த குளக்கரை ஆற்றுல எல்லாம் குளிச்சுட்டு போயிடலாம். மோர் குடியெல்லாம் இறக்கி வச்சிருங்க. ஜலக்கில் ஆடுவோம் நாம் குளத்தில் ஆடுவோம்,
ஆ தளத்தில் ஆடுவோம் நாங்க குளத்தில் ஆடுவோம்.
ஏ ஜலத்தில் ஆடுவோம் நாம் குளத்தில் ஆடுவோம்.
ஆ ஜலத்தில் ஆடுவோம் நாங்க குளத்தில் ஆடுவோம்.
ஆச்சு இன்னும் நாலு வரைக்கும் மஞ்சால
ஆ ஜலத்தில் ஆடுவோம் நாங்க குளத்தில் ஆடுவோம். ஆ ஜலத்தில் ஆடுவோம் நாங்க குளத்தில் ஆடுவோம்.
மஞ்சால அரையுங்கம்மா மகளித்து பூசுங்கம்மா, மங்கால அரையும் அம்மா மங்களித்து பூசும் அம்மா. ஏ மஞ்சால அரையம்மா மங்களித்து பூசியம்மா.
ஆ மஞ்சாளரையுங்காடி மாங்கல்யம் மூதுங்கடி.
ஜலத்தில் ஆடுவோம் நாம குளத்தில் ஆடுவோம்,
ஆ ஜலத்தில் ஆடுவோம் அம்மா குளத்தில் ஆடுவோம்.
ஜலத்தில் ஆடுவோம் நாம குளத்தில் ஆடுவோம்.
ஆ ஜலத்தில் ஆடுவோம் நாங்க குளத்தில் ஆடுவோம்.
அம்மா மீனாட்சி காமாட்சி டைம் ஆச்சு, புடவை போய் எடுத்துட்டு வாங்க.
ஆமா
மேலே இருக்கிற புடவை வீட்டுக்கு போகலாம். அது டைம் ஆகி போச்சு. புடவை இல்லையா? எப்படி நம்ம மேலே போகிறது குளக்கரையை விட்டு?
ரமா ரமண கோவிந்தா கோ லட்சுமி நாராயண கோவிந்தா கோ.
அள்ளியலை பறித்து கொள்ளுங்க, அள்ளியலை பறித்து கொள்ளுங்க என மாதர்களே அம்மனத்தை மூடி கொள்ளுங்க. என்ன தோங்குறான்? ஏ அள்ளியலை பறித்து கொள்ளுங்க எடை மாதர்களே அம்மனைய மூடி கொள்ளுங்க.
அந்த தொடர்ந்து கொள்ளுங்க மாதர்களே அம்பாள நடந்து கொள்ளுங்க.
கோபால மாதர்களே மோர் கொடுத்ததுக்கு மாமா மூத்தார் கண்டா இயேசுவாங்க.
மா
இந்த மோர்குடத்தை தூக்கும் அம்மா மூத்தார் கண்டா இயேசுவாங்க.
மோர்குடத்தை தூக்கங்காடி மோத்தார் கண்டா ஏசுவாங்க
நம்ம மூத்தார் கண்டா இயேசுவாங்க,
ஏசுவாங்க.
மூத்தார் கண்டா இயேசுவாங்க.
மாம்
ஆனந்தம் ஆனந்தம் கோவிந்தம் ஹரி கோவிந்தம் பாண்டுரங்கா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா சீதாராமா சீதாராமா ரங்கா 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 ஜெய் ஜெய் விட்டல்
ஆனந்தம் ஆனந்தம் கோவிந்தா கோவிந்தா பண்டரிநாதா பாண்டுரங்கா இருப்பவரே கோவிந்தா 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 ஜெய் ஜெய் விட்டல மோகன ரங்கா
ஹரி ஹரி ஓ ரங்கா ஹரி பண்டரி ரமா ரமண கோவிந்தா லக்ஷ்மி நாராயண கோவிந்தா.
ஹரி ஓ ஹரி ஓ
ஆழ்வாரியம் பெருமானார் திருவடியே, ஆஞ்சநேயர் திருவடியே, ஆண்டாள் திருவடியே, சகல பாகவதால் திருவடியே, ஜெகநாத சுவாமி திருவடியே சரணம்.
நமோ.
இந்த பஜனை கோஷ்டி எல்லாம் வர வச்சு எல்லாரும் எங்களை பஜனை பாட வச்சு உங்களுடைய திருவடிக்கு ரொம்ப சந்தோஷம்.